மகளூர் யோகராணி, முதுகு பக்கம் ரெண்டு சைட்டும் சரியான வலியும் கடுப்பும், கால் ரெண்டுலேயும் விறைப்பு.
திரும்ப இவ்விடத்தை இயேசுவின் நாமத்திலே. எவ்வளோ காலம்? 5 வருஷம். In Jesus name. 5 ஆண்டுகள் இந்த தசைகளிலே சவ்வுகளிலே. திரும்ப பாருங்க, இப்போ அந்த வலி இருக்காண்டு
குறைஞ்ச மாதிரி இருக்கு.
குறைஞ்ச மாதிரி இருக்கு. உங்களால் உணர முடியலை. குனிஞ்சு பாருங்க, உணர நல்லா. 5 வருஷம் ஒன்னாலும் இல்லாட்டி இப்படி போவார்.
இல்லை,
இயேசு உங்களுக்கு பரிபூர்ண சுகம் கொடுத்துட்டார். உங்களோட காலில் என்ன?
நாளும்
10. இப்போ பாருங்க, 10 தாண்டு. அது எவ்வளோ காலம்?
அது அதே மாதிரி தான்,
அதே போல் 5 வருஷம் பாருங்க, 10 தாண்டு.
கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
அது இருக்காது. இயேசுவின் நாமத்திலே இந்த கால் இனிமேல் பத்துவதில்லை. பாருங்க, இயேசு நல்லவரா இல்லையா? உங்க மேல மிகுந்த அன்பு வச்சிருக்கிறார். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.